ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு சதுர்தசை. நட்சத்திரம் விசாகம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு அனுஷம். யோகம் சிவம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு சித்தம். கரணம் தைதுளை காலை பத்து மணி நாற்பது நிமிடம், பிறகு கரசை கரணம் இரவு பதினோரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். இன்று மரண யோகம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.